நான் சொல்வதை நன்றாக கேட்டுக்கொள். செல்வந்தர் ஒருவர் தன்னுடைய ஆரியர் நண்பனை பல ஆண்டுகள் கழித்து பார்க்க சென்றிருந்தார். தன் ஆரியர் நண்பனை பார்த்த செல்வந்தர் மிகுந்த மகிழ்ச்சியோடு, நண்பா, நீ எப்படி இருக்கின்றாய் என்று கேட்டார். அதற்கு செல்வந்தரின் நண்பர், ஏதோ இருக்கின்றேன் என்று சிறு புன்னகையோடு கூறினார். பதிலுக்கு செல்வந்தரின் நண்பர், நீ எப்படி இருக்கின்றாய் என்று கேட்டார். அதற்கு செல்வந்தர், நண்பா, நான் நன்றாக இருக்கின்றேன் என்று கூறினார். அதனோடு செல்வந்தர் நண்பரை பார்த்து, நண்பா, இப்போது நீ என்ன வேலையில் இருக்கின்றாய் என்று கேட்டார். அதற்கு அவர் நண்பர், நான் ஒரு கூலித் தொழிலாளி என்று கூறினார். நண்பன் கூறியதைக் கேட்ட செல்வந்தர் மிகுந்த அதிர்ச்சியில், நீயும் நானும் ஒன்றாகத்தான் பள்ளியில் படித்தோம். பள்ளியில் படிக்கும் போது நீதான் அனைவரையும் விட நன்றாக படிப்பவன். எல்லாவற்றையிலும் நீதான் சிறந்தவன். அவ்வாறு இருந்தும் நீ எதற்காக கூலி வேலை செய்கிறாய் என்று செல்வந்தர் கேட்டார். அதற்கு அவர், நான் நன்றாக தான் படித்தேன். அவ்வாறு இருந்தும் நான் வாழ்க்கையெனும் புதிரை மட்டும் முழுமையாக படிக்கவில்லை. நான் என் அறிவை நல்வழியில் பயன்படுத்தியிருந்தால் நான் எதிலும் சிறந்தவனாக இருந்திருக்கலாம். ஆனால் நான் சில தீய வழிகளில் என் அறிவை உபயோகம் படுத்திவிட்டேன். அதனால்தான் நான் இன்று கூலி வேலை பார்க்கின்றேன் என்று கூறினார். நண்பா, நீ என்ன வேலை செய்கிறாய் என்று செல்வந்தரின் நண்பர் கேட்டார். அதற்கு செல்வந்தர், நண்பா, நான் 4 தொழிற்சாலை வைத்திருக்கிறேன். அதில் கிடைக்கும் வருமானத்தால் இன்று நான் பல கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கின்றேன் என்று கூறினார். அதற்கு அவர் நண்பர் வியந்தவாறு, நண்பா, நீ பள்ளியில் படிக்கும்போது சிறு சிறு தவறுகள் செய்து கொண்டு படிப்பில் கவனம் செலுத்தாமல் இருந்தாய். அப்படியிருந்தும் வாழ்க்கையில் நீ உயர்ந்த நிலையில் இருக்கின்றாய், அது எப்படி என்று கேட்டார். நண்பா, நான் சிறு சிறு தவறுகள் செய்திருந்தாலும் வாழ்க்கை எனும் புதிரை நான் நன்றாக படித்துக் கொண்டேன். படித்தது மட்டும் இன்றி கடினமாக உழைக்கவும் கற்றுக்கொண்டேன். அந்த உழைப்பினால்தான் நான் இந்த வாழ்க்கையில் உயர்ந்த நிலையில் இருக்கின்றேன் என்று கூறினார். செல்வந்தர் கூறியதைக் கேட்ட நண்பர், நானும் இந்த வாழ்க்கையை இன்றுதான் புரிந்து கொண்டேன். இனி நானும் உன்னைப் போன்று நல்வழியில் சென்று கடினமாக உழைத்து உயர்ந்த நிலையில் வருவேன் என்று செல்வந்தரிடம் மிகுந்த மகிழ்ச்சியோடு கூறினார். என் அன்பு குழந்தைகளே, நீங்கள் ஒன்றை அடைய வேண்டுமென்றால் அதற்கு நீங்கள் நல்வழியில் சென்று மிக கடுமையாக உழைக்க வேண்டும். அதற்கு முதலில் உங்கள் திறமைகளை நீங்கள் தட்டி எழுப்புங்கள். நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றால் தன்னம்பிக்கையும் உங்கள் விடாமுயற்சியையும் என்றும் கைவிடாதீர்கள். நம்பிக்கையும் முயற்சியும் தான் உங்கள் வெற்றி கிரீடத்தின் ஒளி மிகுந்த இருவைர கற்களாகும். அதை மனதில் நினைத்து சிந்தித்து செயல்படுங்கள். நல்லதே நடக்கும்.